கீழோர்க்கு அஞ்சேல். மகாகவி பாரதியினுடைய ஆத்திசூடிகளில் அமைந்திருக்கிற ஒரு நல்ல சிந்தனை. கீழோர் என்பவர் தவறானவர்கள், தீய செயல்களை செய்தவர்கள், கொஞ்சம் கூட அச்சமில்லாதவர்கள், அநீதி செய்வர்கள், கொலைகள் கொள்ளைகள் நிகழ்த்துவர்கள். இவர்களுக்கெல்லாம் ஒரு காலம் நீ அஞ்சாதே. ஏனென்றால் அஞ்சினால் அவர்கள் இன்னும் தீமை செய்ய துணிவார்கள் என்று நாம் அவர்கள் உளவியலை புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக சுவாமி விவேகானந்தர் சொல்வார், நாய் துரத்தினால் பயந்து ஓடாதே, நீ துணிந்து எதிர்த்து நில், திரும்ப பார்த்தானால் நாய் ஓட ஆரம்பித்து விடும் என்று சுவாமி விவேகானந்தர் பேசுகிறார். அதுபோல் பிரச்சனைகள் கண்டு நாம் ஓடினால் பிரச்சனைகள் நம்மை துரத்தும். பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டும். அதைத்தான் இங்கே கீழோர்களும் அப்படிப்பட்டவர்கள்தான். அவர்கள் எதிர்த்து நிற்கவில்லை என்றால் அவர்கள் நம்மை துரத்தி கொண்டே இருப்பார்கள். பிற வாழ்வை கெடுப்பவர்கள் அவர்கள், வஞ்சனை செய்வோர்கள், ஊழல் புரிவோர், கொலை கொள்ளைகளை எல்லாம் புரிவோர், பதவியை வைத்து மிரட்டுவர்கள், மோசமான நடத்தை உடையவர்கள். இவர்களெல்லாம் என்ன செய்வார்கள் என்றால் அஞ்சாமல் தவறுகளை செய்கிறவர்களாக இருப்பார்கள். அதனால்தான் பாரதி சொல்வான், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடைந்து விழுந்து விட்ட போதிலும் அச்சமில்லை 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 என்று பேசுகிறவன் இச்சகத்தில் உள்ளோர் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை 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 என்று பேசுவான். அதனால் உலகம் எதிர்த்தாலும் கீழோர்கள், அதுவும் கீழோர்கள் எதிர்த்தால் கொஞ்சம் கூட அச்சப்படாதே என்று பேசுவான். அதனால்தான் பயமனம் பெய்தனை அடித்தோம், பொய்மை பாம்பை பிளந்து உயிர் குடித்தோம் என்று பேசுவான் பாரதி. அதனால் பயமனம் பெய்தனை அடித்தோம், எனவே கீழானவர்கள் நாம் அஞ்சுவோம் என்று நினைத்துத்தான் அவர்களுடைய அடாவடிகளை தொடர்ந்து செய்கிறார்கள். அதனால்தான் பாஞ்சாலி சபதத்திலே யாரை பார்த்து பாரதி ரொம்ப கோபப்படுகிறான் என்றால் கீழோர்களை பார்த்து அஞ்சுகிறவர்களைத்தான் அவன் மிக கடுமையாக கோபப்படுகிறான். வழிநெடுக மொய்த்தவராய் என்ன கொடுமை இது என்று பார்த்திருந்தார். ஊரவர்தம் கீழ்மை உரைக்கும் தரமாமோ, வீரமனா நாய்கள் விளங்காம் இளவரசன் தன்னை மிதித்து தரதளித்து போக்கி பெண்ணை அந்த புறத்தில் சேர்க்காமல் நெட்டை மரங்கள் என நின்று புலம்பின பெட்டை புலம்புகள் பிறருக்கு துணையாமோ என்று பேசுவான். அதனால் ஊரவர்தம் கீழ்மை உரைக்கும் தரமாமோ. நாம் பார்க்கிறோம், பொதுவாக சமூகத்திலே ஒரு தெருவிலே அல்லது நான்கைந்து தெருவுக்கு ஒரு ரவுடி இருப்பான். அவனை கண்டு நான்கைந்து தெருக்காரர்களும் பயந்து போய் கிடப்பார்கள். அதனால் அந்த ரவுடி மிக அச்சமில்லாமல் செயல்களை செய்வான். அந்த ஊரையே அடக்கி வாழ்வான். எனவே என்ன தெரிகிறது? ஒரு 4 பேர் எதிர்த்து நின்றால் அந்த ரவுடி கீழே விழுந்து விடுவான். ஆனால் யார் எதிர்ப்பது என்பதுதான் அங்கே ஐயம். அதனால்தான் அவனுடைய வாழ்க்கை ஓடுகிறது என்பதை பார்க்கிறோம். எனவே கீழானவர்களை கண்டு ஒரு காலம் அச்சப்படாமல் அவர்களை எதிர்த்து நின்று அழித்து விடுவோமானால் இந்த உலகம் அருமையான உலகமாக மாறும். எனவே அது புதியதோர் உலகமாக மாறும் என்பதைத்தான் பாரதி பேசுகிறான். எனவே கீழோர்க்கு அஞ்சாமல் வாழ்வது இருக்கிறதே, அது மிகச் சிறந்தது. அத்தகைய அச்சமில்லாத வாழ்வை அஞ்சாமை உடைய வாழ்வை எல்லோரும் பின்பற்ற வேண்டும். அதுவும் இன்றைய குழந்தைகள் மிக தேவையானது. ஏனென்றால் சூழ்ந்திருக்கிற பல மனிதர்களிலே கீழானவர்கள் மிக அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களை கண்டு அச்சப்படுமானால் வாழ முடியாத சூழ்நிலை உருவாகிவிடும். எனவே இன்றைய குழந்தைக்கு நாம் கற்றுக் கொடுப்பது கீழோர்க்கு ஒரு காலத்திலும் அஞ்சாதே, எதிர்த்து நில், வெற்றி கொள் என்பதைத்தான் பாரதி சிந்தனையை அவர் நெஞ்சத்தில் ஆழ பதிக்க வேண்டும்.